ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அனைவருக்குமே இருசக்கர வாகனம் வாங்குறதுக்கு அரசு தரப்புல இருந்து மானியம் வந்து கொடுக்குறாங்க. இது யாருக்குமே சரிவர தெரிகிறதே கிடையாது. ஸோ இதை எப்படி வாங்கணும், இதுக்கான தகுதி என்ன அப்படிங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கும் புரியும். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேரும். அதாவது பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கை தொடர்பான விவாத முடிவில் மக்களுக்கான நலத்திட்டங்கள் மற்றும் சமூக நலனை ஆதரிக்கும் வகையில் ஒரு சில திட்டங்கள், அதாவது நிறைய திட்டங்கள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க நம் தமிழக அரசு. அற்புதமான இந்த அறிவிப்புகள் அனைத்துமே நம்ம அரசுடைய உறுதிப்பாட்டை வெளிக்காட்டும் விதமாக வந்து அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமைச்சர் தரப்பிலிருந்து சொல்லப்படுது. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அறநிலைத்துறை மானிய கோரிக்கையின் முடிவில் பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு அத்தியாவசியமான பொருட்கள் கொடுக்கறதுக்கும், திருமண உதவித்தொகை கொடுக்கறதுக்கும், அதே போல் அர்ச்சகர்களுக்கு இருசக்கர வாகனம் வாங்க மானியம் கொடுக்கறதுக்கும் பார்த்தீங்கன்னா நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்களாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோவில் திருப்பணிகள், அது மட்டும் இல்லாமல் அவசர கால தேவைகள் இல்லாமல் இருக்கும் இல்லையா, அதை நிவர்த்தி செய்கிற வகையில தான் இந்த நிதி ஒதுக்கீடானது செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தமிழக அரசு தரப்புல சொல்றாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, நம்ம தமிழகத்தில் உள்ள 19,000 கோவில்களுக்கு கிட்டத்தட்ட 15 கோடி வழிபாட்டு உபகரணங்களை வாங்கி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புல சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒரு கால பூஜை வழிபாட்டு திட்டம் இருக்கு இல்லையா, அந்த திட்டத்து மூலமா ஏற்கனவே குறிப்பிடத்தக்க ஒரு சில தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குதாமா. அந்த திட்டம் எது மூலியமா இந்த தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னா, 18,000 கோவில்கள் வந்து பயனடைஞ்சிருக்கிறது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது போலவே மறுபடியும் இந்த திட்டம் வந்து ரொம்ப பெருசாக வந்து விரிவுபடுத்த இருக்கிறாங்களாமா. இப்படி இந்த திட்டம் வந்து விரிவுபடுத்துறதுனால மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 35 கோடி செலவில் மறுபடியும் ஒரு 1000 கோவில்களை இந்த திட்டத்தில் வந்து சேர்த்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோடைய விரிவாக்கமானது வழிபாட்டு தலங்களுடைய ஆன்மீகம் மற்றும் நம்ம கலாச்சார வழிபாடு இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து மெயினில் வந்து வச்சுட்டு தான் அதோடைய முக்கியத்துவத்தை வந்து மேம்படுத்துறதுக்காக தான் அந்த நோக்கத்தின் பொருட்டு இதெல்லாம் வந்து அவங்க செஞ்சுட்டு வரதா சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 தம்பதிகளுக்கு 70,000 மதிப்புள்ள சீர்வரிசையோட திருமணம் நடத்தி வைக்க போகிறாங்களாம். அதுக்கான அஃபிஷியல் தகவலையுமே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசு தரப்புல இருந்து வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த வருஷம் 2025 அதாவது 1000 தம்பதிகளுக்கு 70,000 மதிப்புள்ள சீர்வரிசையோட திருமணம் நடத்தி வைக்க நம்ம தமிழக அரசு முன் வந்திருக்காங்க அப்படிங்கிறது உறுதிபட தெரிகிறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம பூசாரிகள் நலவாரியம் இருக்கு இல்லையா, அந்த நலவாரியத்தில் பதிவு செஞ்சிருக்கிற பூசாரிகளாக இருந்தாலும் சரி, அர்ச்சகர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கிட்டத்தட்ட 12,000 வரைக்கும் மானியம் வந்து வழங்குறாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இருசக்கர வாகனம் வாங்குறதுக்கு நம்ம தமிழக அரசு தரப்பில் அவங்களுக்கு 12,000 ரூபாய் வந்து மானியம் வந்து வழங்குறாங்க. டூ வீலர் வாங்குறதுக்கு இந்த 12,000 மானியம் வந்து அவங்க வாங்கணும் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக பூசாரிகள் நலவாரியம் சங்கத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு நபராக கண்டிப்பாக வந்து இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க மட்டும்தான் இதுக்கு வந்து எலிஜிபிள் ஆவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கலாச்சார பாரம்பரியத்தை உயர்த்துற நோக்கில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் எடுக்கப்பட்ட ஒரு முடிவில் நம்ம தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானம் இருக்கு இல்லையா, அதுக்குன்னு ஒதுக்கப்பட்ட மானியத்தை நம்ம அரசாங்கம் 6 கோடி ரூபாயில இருந்து 8 கோடி ரூபாயாக உயர்த்தி சொல்லியிருக்காங்களாமா. இதுவும் தமிழக அரசு தரப்பில் சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான தகவல் தான் கருதப்படுது. ஏன்னா திரைப்பட பாணியில் சொல்லப்போனால் நமக்கு வரலாறு ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அதனால் இதெல்லாம் காக்க வேண்டியதும் காப்பாற்ற வேண்டியதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். ஸோ இதுக்கு நம்ம தமிழக அரசு இதில் இவ்வளோ எஃபர்ட் போடுறாங்க அப்படிங்கும் போது கண்டிப்பாக கொஞ்சம் மகிழ்ச்சியான விஷயமாக தான் கருதப்படுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதே போல் புகழ்பெற்ற பழமை வாய்ந்த ஒரு இடம் தான் நம்ம புதுக்கோட்டை தேவஸ்தானம். ஸோ அந்த புதுக்கோட்டை தேவஸ்தானத்தை பாதுகாக்கிறதுக்கும் பராமரிக்கிறதுக்கும் இதுவரைக்கும் வழங்கப்பட்டு வந்த தொகை பார்த்தீங்கன்னா அரசுடைய மானிய தொகை வந்து 8 கோடி ரூபாய். ஆனால் இப்போ வந்து அந்த 8 கோடியிலிருந்து 10 கோடியாக வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. ஸோ இதுவுமே அஃபிஷியலாக நம்ம தமிழக அரசு தரப்பில் நமக்கு சொல்லப்பட்ட ஒரு விஷயமாக தான் கருதப்படுது. இது வரைக்கும் நம்ம பார்த்த நிதி உதவியாக இருந்தாலும் சரி, அதே போல் மானிய தொகை அதிகரிப்பாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து நம்மளுடைய வரலாற்று சின்னங்களை பராமரிக்கிறதுக்கும் பாதுகாப்புக்கிறதுக்கும் அதே போல் நம்மளுடைய உள்ளூர் மரபுகளை ஆதரிக்கிறதுக்காகவும் தான் நம்மளுடைய தமிழக அரசு இவ்வளோ ஒரு எஃபெக்ட் போட்டு அவங்களுடைய அர்ப்பணிப்பை வந்து அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறாங்க. இதில் கூடுதலான ஒரு தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம புதுக்கோட்டைக்கு இதே மாதிரி நிதியுதவி நடவடிக்கைகள் வந்து செயல்படுத்தப்பட்டு கலாச்சார முயற்சிகளை மேலும் வந்து மேம்படுத்த போகிறதாகவும் நம்ம தமிழக அரசு தரப்பிலிருந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நியூ அப்டேட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இதே போல் அடுத்தடுத்து வரக்கூடிய புது புது அப்டேட்டுகள் எல்லாம் உங்களை வந்து சேரணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணியும் வச்சுக்கோங்க. இந்த தகவலை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you, bye bye.